நியாபக மறதி என்னும் வரம். எத்தனை கோபம் துன்பம் அடுத்தடுத்து வர ஞாபகம் நினைவை விட்டு மறைய மனம் கொடுத்த பரிசு மறதி. அம்மா திட்டி தீர்த்த வார்த்தைகள் சாப்பிட அழைக்கும்போது மறக்கிறது. அப்பா அடித்த அடிகள் எல்லாம் அப்பா அழைக்கும்போது மறக்கிறது. உடன்பிறப்புகள் மீது உள்ள கோபம் ஒரு மணி நேரம் கூட இருக்காது. உறவில் வார்த்தை விளையாட்டு அந்தந்த நொடியில் மட்டுமே வைராக்கியம். துன்பம் உடைக்கும் நட்பே என் மறதிக்கு சொந்தக்காரன். காதல் பேசும் அக்னி சுடர் மறக்க வைக்கும் அன்பு மறதி. மறதி மீது ஆசை கொள்கிறேன். சோகங்களும் வலிகளும் மறக்கடிப்பதால் நெஞ்சம் நிம்மதியடைகிறது. பழமையை விடுத்து புதுமையை காண்பதால். படித்ததும் சிந்தித்ததும் மறக்குது. எழுதும் மனதை உருவாக்கியது. நினைவில் இல்லாமல் போனால் நிம்மதி எனக்கு கிடைத்து விடுகிறதே, நிம்மதி எனக்கு கிடைத்து விடுகிறதே. உடைந்தும் முடிந்தும் போனது வலிகள் தருவதை விட நினைக்கும் போது வந்தால் போதும். மறதி கொடுத்த வரம் வைத்து மறப்பேன். இன்பங்கள் இனிமைகள் எல்லாம் மறந்து போக என்னை விட்டு மற்றவை மட்டும் ஏன் என்னை எரித்து கொண்டிருக்க வேண்டும்? உறவுகள் இடையே விவாதம் உடைந்து போய் ஒட்டாமல் இருக்க ஒன்றாக இருக்கும் இன்பங்களை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவா, நீ தந்த ஒரு வரம் உலகை வாழ வைக்குது.
கொஞ்ச காலம் இணைந்து இருக்க நீங்களும் அவனிடம் கேளுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும் அந்த பரிசு மறதி. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.